இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் உங்கள் அனைவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். இயேசுநாதர் சிலுவையில் மொழிந்த நடு வார்த்தையான நான்காம் வார்த்தையை நாம் தியானிக்க இருக்கின்றோம். இருந்தவாறே தலைகளை சாய்த்து ஜெபம் செய்வோமாக. அனைத்து ஆசீர்வாதங்களுக்கும் ஊற்றும் உறைவிடமாக இருக்கிற எங்கள் அன்பின் தேவனே, இந்த வேளையும் கூட தகப்பனே, நீர் சிலுவையில் மொழிந்த நான்காம் வார்த்தையான என் தேவனே என் தேவனே ஏன் என்னை கைவிட்டீர் என்ற வார்த்தையை நாங்கள் தியானிக்க இருக்கின்றோம். பேசுகின்றதான அடியனை சிலுவையின் நிழலில் மறைத்து கொள்ளும், பேசுகின்றதான வார்த்தையை ஆசீர்வதியும். மீட்பரின் மூலம் கேட்கிறேன் ஜெபங்களும் பரமபிதாவே, ஆமேன். பழைய காலத்தில் குரு சிஷ்யன் என்ற உறவு முறை இருந்தது. சாக்ரடீஸ், அரிஸ்டாட்டில், பிளாட்டோ போன்ற உலக பிரசித்தி பெற்ற கிரேக்க தத்துவ ஞானிகள் தங்கள் சீடர்களுக்கு பல வகையான உபதேசங்களை அள்ளி கொடுத்தார்கள். ஆனால் நமக்கு ஒரு உபதேசம் சிலுவையின் அடிவாரத்திலே கொல்கதா மலையிலே இருந்து வருகிறது. அது கிறிஸ்துவின் உபதேசம். அது நித்திய காலத்திற்குரிய உபதேசம். அன்பானவர்களே, இயேசுநாதரை சிலுவையில் கொல்லப்படுகிறதான இந்த கொடூரமான நிகழ்ச்சி எருசலேம் நகரின் கோட்டைக்கு வெளியே கொல்கதா என்றும் கல்வாரி என்றும் அழைக்கப்பட்ட இடத்தில் அரங்கேறியது. கொல்கதா என்பது யூதர்களின் எபிரேய மொழிச்சொல், கல்வாரி என்பது ரோமர்களின் லத்தீன் மொழிச்சொல். மத்தேயுவில் வருகின்ற ஏலி ஏலி லாமா சபக்தானி என்ற வார்த்தை எபிரேய சொல்லாகவும், மார்க்குவில் வருகின்ற ஏலோயி ஏலோயி என்ற வார்த்தை அரமேய சொல்லாகவும் உள்ளது. இந்த மொழிதான் இயேசுநாதர் அதிகமாக பேசிய மொழி. சிலுவை மொழிகளிலே மிகவும் கடினமான மொழி இந்த நான்காவது மொழி. அதனாலே தான் இந்த ஒரு மொழியை மட்டும் மத்தேயு எடுத்துவிட்டு மீதி ஆறு மொழிகளையும் லூக்காவுக்கும் யோவானுக்கும் பங்கிட்டு கொடுத்துள்ளார்கள் என பார்க்கிறோம். இயேசுநாதர் முதல் மூன்று மொழிகளை பிறருக்காகவும் பிந்தைய நான்கு மொழிகளை தனக்காகவே மொழிந்தார். முதல் மூன்று மொழிகளை மிகவும் அமைதியாக இடைவெளி விட்டு மொழிந்தார். கடைசி நான்கு மொழிகளையும் அலைமேல் அலைபோல் ஒன்றன்பின் ஒன்றாக பலத்த சத்தத்தோடே மொழிந்தார். முதல் மூன்று மொழிகளை நண்பகல் வேளையிலும் அடுத்த நான்கு மொழிகளை பிற்பகல் வேளையிலும் மொழிந்தார். இயேசுநாதர் ஆறாம் மணி முதல் ஒன்பதாம் மணி வரை சிலுவையில் போராடினார் என திருமறை கூறுகின்றது.
இயேசுநாதர் சிலுவையில் இந்த நான்காவது மொழியை மொழிந்த நேரம் பூமி எங்கும் மகா பயங்கரமான காரிருள் சூழ்ந்தது என மத்தேயு எழுதின சுவிசேஷம் இருபத்தி ஏழாம் அதிகாரம் நாற்பத்தைந்தில் பார்க்க முடிகிறது. இந்த நேரத்தில்தான் இயேசு ஏலி ஏலி லாமா சபக்தானி என்று முழங்கினார். இதற்கு என் தேவனே என் தேவனே ஏன் என்னை கைவிட்டீர் என்று அர்த்தமாம். திருமறையிலே மிகவும் மர்மமான கருகலான வசனம் இதுதான். எவ்வளவு விளக்கி காட்டினாலும் இது விளங்காத ரகசியமாகவே இருக்கின்றது. காரிருள் என்கின்ற இருள் பூமி முழுவதையும் நடுப்பகல் வேளையில் மூடியிருக்கிறது. இவ்வேளையானது ஒளியை இழந்து இருளின் அதிபதியாக பூமியிலே விழ தள்ளப்பட்ட எதிராளியான பிசாசனுடைய நேரமாயிருந்தது. பிசாசானவன் ஒளியற்ற இருளாய் இருப்பதால் அவன் வெளிப்படையாக பூமி பூமியின் மேல் செயலாற்றி இயேசுவை மேற்கொள்ள முற்படும்போது அவனது சாயலாகிய இருள் பூமியை மூடிக்கொண்டது. ஏன் எதிராளியான வலுசர்ப்பம் எனப்பட்ட பிசாசு இயேசுவுக்கு எதிர்த்து வர வேண்டும்? ஏனென்றால் ஸ்திரீயின் வித்துக்கும் உன் வித்துக்கும் பகையை உண்டாக்குவேன், அவர் உன் தலையை நசுக்குவார், நீ அவர் குதிகாலை நசுக்குவாய் என ஆதியிலே இறைவன் பாம்புக்கு கட்டளையிட்டு விட்டார். அந்த ஆதி விதிப்படி பாம்பாகிய பிசாசு தன் தலையை நசுக்கப் போகிற ஸ்திரீயின் வித்து என்னும் கன்னியின் மகனாகிய இயேசுவை எதிர்க்கவும் அவரை கொல்லவும் வெளிப்பட்டான். எனவே அந்த வேளை இருளாக மாறியது. ஆம், ஆறாம் மணி முதல் ஒன்பதாம் மணி நேரம் மட்டும் பிசாசுக்கும் மனுஷகுமாரனாகிய இயேசுவுக்கும் இடையே மிக கொடிய மரண போராட்டம் நிகழ்ந்துள்ளது. இதை பார்த்து கொண்டிருந்த சொந்த ஜனமாகிய யூதர்கள் அவரை கைவிட்டார்கள். அரசாங்கம் அவரை கைவிட்டது. அவரது அடியவர்கள் கைவிட்டார்கள். பேதுரு பலவீனத்தின் நிமித்தமாக அவரை கைவிட்டான். பிலாத்து கோழைத்தனத்தால் அவரை கைவிட்டான். சீஷர்கள் பயத்தினால் அவரை கைவிட்டார்கள். ஏன், அவரது சரீரமே அவரை கைவிட்டது. என்றாலும் இயேசு இதெல்லாம் சகித்தார். யோவான் எழுதின சுவிசேஷம் பதினாறாம் அதிகாரம் முப்பத்தி ரெண்டில் படிக்கின்ற வேளையில் இயேசுநாதர் இவ்வாறாக கூறுகிறார்: நீங்கள் இதோ நீங்கள் சிதறுண்டு அவனவன் தன் தன் இடத்துக்கு போ போய் என்னை தனியே விட்டுவிடும் காலம் வரும், அது இப்போது வந்திருக்கிறது என்றார்.
இயேசு இப்பொழுது தேவனாலும் கைவிடப்படக்கூடிய சூழலில் இருக்கிறார். மனிதனால் கைவிடப்படலாம், ஆனால் தேவனால் கைவிடப்படுவது வேதனையும் பரிதாபமான காரியம். அன்பானவர்களே, சிலுவையில் இரத்தம் ஒழுகிறது, சரீர பலன் அற்று போகிறது போனது, நரம்புகள் முட்டுகளெல்லாம் தாங்க முடியாத வலி, அசைய முடியவில்லை. அந்தகாரம் உலகம் முழுவதையும் மூடிக்கொள்கிறது. அந்த வேளையில்தான் ஏலி ஏலி லாமா சபக்தானி என முழங்கினார். ஏழு வார்த்தைகளையும் மொழிபெயர்த்தனர். ஆனால் இந்த ஒரு வார்த்தை மட்டும் அதே பாஷையில் இருக்கிறது. காரணம், இது பரலோக பாஷை. ஒன்று கொரிந்தியர் பதினாலாம் அதிகாரம் இரண்டாவது வசனம் சொல்கிறது, அந்நிய பாஷையில் பேசுகிற பேசுகிறவன் தேவனோடு ரகசியத்தை பேசுகிறான் என்று. இந்த மொழியை இயேசு மொழிந்த போதுதான் இறை ஆற்றலின் தன்மை வெளிப்பட்டது. நடுப்பகல் நேரத்தில் காரிருள் சூழ்ந்தது. இது இயற்கை விதிகளை மீறிய அற்புத நிகழ்வு. எல்லா சிறப்புகளும் நிறைந்த இந்த நான்காம் மொழியிலுள்ள ஆவிக்குரிய சத்தியங்களை நாம் ஜெபத்தோடு தியானிப்போம். இயேசுநாதர் சிலுவையில் மொழிந்த இந்த நான்காவது மொழி இறை நம்பிக்கையின் குரலை வெளிப்படுத்தும் அருமையான அருள்மொழி. துன்புறுவோர் துயர்மிகு புலம்பாக வெளிப்படுத்தும் குரலாக இந்த மொழி இன்றும் காணப்படுகிறது. இயேசுநாதர் சிலுவையில் இந்த வார்த்தையை கூறின போது மகாபலத்த சத்தமாகவே கூறினார் என்று திருமறையில் பார்க்கிறோம். உரத்த சத்தமிட்டு இந்த நான்காம் மொழியை கூற காரணம் என்ன? உடல் வேதனையால் கதறினாரா? இந்த வார்த்தையின் ஆழமான ரகசியம் என்ன? என் தேவனே, என் தேவனே, இந்த வார்த்தை பிதாவோடு உள்ள உறவையும் உரிமையையும் குறிக்கிறது. ஏன் என்னை கைவிட்டீர் என்பது இயேசுநாதர் பிதாவிடம் கதறி கூறுகின்ற வார்த்தை. இந்த வார்த்தை இறை நம்பிக்கையும் இறை ஆற்றலையும் நிறைந்த வார்த்தை என்பதை நாம் நினைவில் கொள்ள வேண்டும். இயேசுநாதர் சிலுவையில் தொங்கிக் கொண்டிருக்கிற இந்த வேளையில் அவருக்கு பலவிதமான வேதனைகள் வந்ததுண்டு. சரீர பிரகாரமான வேதனை என்று பார்த்தால் அவரது சரீரம் முழுவதும் காயப்படுத்தினதை கூறலாம். அடுத்து மனதளவிலான வேதனை என்று பார்த்தால் அவரிடம் அற்புதம் பெற்றவர்கள், பின்தொடர்ந்தவர்கள், உயிரோடு எழுப்பப்பட்டவர்கள், உணவுக்காக உடைக்காக வந்தவர்கள், நன்மை பெற்றவர்கள், இவர்கள் எல்லாரும் இயேசு இருக்கும் சூழலை பார்த்து ஓடிவிட்டதை கூறலாம்.
மூன்று மூன்றரை வருஷம் கூடவே இருந்த சீடர்களும் ஓடிவிட்டதை கூறலாம். அடுத்து பரிகாசம் நிந்தையினால் வந்த வேதனை என்று பார்த்தால், இயேசுநாதர் பிதாவின் மகன். இதை சார்ந்து அநேகர் பரிகாசம் பண்ணுகிறார்கள். மத்தேயு எழுதின சுவிசேஷம் இருபத்தி ஏழாம் அதிகாரம் நாற்பது, நாற்பத்தி ஒன்று, நாற்பத்தி ரெண்டை நாம் படித்து பார்த்தால் தெரியும். இயேசுவை ரொம்ப தெரிந்த வழிப்போக்கர்கள் பரிகாசிக்கின்றனர். எருசலேம் தேவாலயத்தை மூன்று நாளைக்குள்ளே கட்டுகிறவனே, உன்னை நீயே ரட்சித்துக்கொள், நீ தேவனுடைய குமாரனேயானால் சிலுவையிலிருந்து இறங்கி வா என்று அவரை தூசிக்கிறார்கள். அடுத்து பார்த்தால் பிரதான ஆசாரியரும் வேதபாரகரும் மூப்பர்களும் பரிகாசம் பண்ணுகிறார்கள். பிறரை இரட்சித்தான், தன்னை இரட்சிக்க திராணி இல்லை என்று பரிகாசிக்கிறார்கள். இயேசுநாதரின் பக்கத்தில் அறையப்பட்ட கள்வனும் இயேசுவை பார்த்து நிந்திக்கின்றான். அன்பானவர்களே, இயேசுநாதர் உலக இரட்சகர், ஒரு பவர்ஃபுல் மேன். இப்படி பரிகாசம் பண்ணுகிறவர்களுடைய மத்தியில் என்னை வெட்கப்படுத்துகிறீரே என அதை நினைத்து என் தேவனே என் தேவனே ஏன் என்னை கைவிட்டீர் என்று கதறுகிறார். பிரியமானவர்களே, கடவுளே கடவுளிடம் ஏன் என்னை கைவிட்டீர் என்று கேட்பதுதான் இந்த வார்த்தை ஒரு மர்மமான ஒரு குழப்பமான வார்த்தை. உண்மையிலே இயேசு கைவிடப்பட்டாரா என்பது கேள்விக்குறியாகவே உள்ளது. ஏனென்றால் பிதாவும் குமாரனும் எப்போதும் ஒன்றாயிருக்கிறார்கள். ஆதியாகமம் இருபத்தி ரெண்டாம் அதிகாரம் ஒன்பதை பார்க்கின்ற போது ஈசாக்கை பலியிட ஆபிரகாம் மலைக்கு சென்றார். கடைசி நேரத்தில் தேவன் அவனை கைவிடவில்லை. அப்படி என்றால் நீதிமானான இயேசுவை தேவன் கைவிடுவாரா? ஒரு கோணத்தில் பார்த்தால் ஆம், இன்னொரு கோணத்தில் பார்த்தால் இல்லை. இது ஒன்பதாம் மணி நேரத்தில் வெயிலின் தாக்கம் அதிகமாக சரீரத்தை தாக்கின நேரம். முழு உலக பாவம் திரண்டு வந்து தேவகுமாரனை நெருக்கின நேரம். வனாந்தரத்தில் விலகி போன பிசாசின் கூட்டங்கள் பிதாவின் சம் சமூகமே மறைக்கப்பட்டு போனதென அறிந்து இயேசுநாதரை நெருக்கின நேரம். உலகத்தின் பாவ சாபங்களை சிலுவையில் சுமந்த நேரம். அந்தகாரம் இயேசுவை அதிகாரம் பண்ணின நேரம். சிலுவை பாடுகளில் மிக உச்சகட்டமான நேரம். பிதாவின் பிரசன்னம் திரைபோல் மூடிய தருணம்.
நான்காம் நாள் பகலை ஆள பெரிய சுடரை படைத்த தேவன் சிலுவை மொழியின் நான்காம் வார்த்தையில் அதே பெரிய சுடர் தன்னை முழுவதுமாக மறைத்து கொண்ட தோற்றம். பாவமில்லாத தேவ ஆட்டுக்குட்டி பாவியாக மாற்றப்பட்ட நேரம். இயேசு எல்லாராலும் கைவிடப்பட்ட நேரம். இப்போதுதான் மின்சாரம் தடைபடுவது போல பிதாவிற்கும் இயேசுவிற்கும் உள்ள உறவு இமை பொழுது நேரம் தடைப்பட்டது. இந்த சூழலில்தான் சிலுவையின் அடிவாரத்தில் நின்று கொண்டிருந்த அறுநூறுக்கும் மேற்பட்ட போர் சேவகர்கள், யூதர்கள், ரோமாபுரியர்கள் மற்ற ஜனங்களுக்கு புரியும்படியான பாஷையிலே கதறாமல் பிதாவிற்கும் இயேசுவுக்கும் புரிகின்றதான பாஷையிலே ஏலி ஏலி லாமா சபக்தானி என்று அப்பாவை பார்த்து ரகசிய உறவில் கதறுகின்றார். அன்பான இறை மக்களே, இதற்கு யார் காரணம் தெரியுமா? நீங்களும் நானும் தான். நாம் கைவிடப்படக்கூடாது என்பதற்காக இயேசு நமக்காக சிலுவையில் கைவிடப்பட்டார். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, மனிதர்களுடைய பார்வையில் கைவிடப்பட்டது போன்ற உணர்வு, திரை போன்ற தோற்றம் காணப்பட்டதே தவிர பிதாவினுடைய பார்வையில் இயேசுநாதர் கைவிடப்படலை. ஏசாயா தீர்க்க தரிசன புஸ்தகம் ஐம்பத் ஐம்பத்தி நான்காம் அதிகாரம் ஏழாம் வசனத்தை நாம் பார்க்கின்ற போது, இமைப்பொழுது உன்னை கைவிட்டேன், ஆனாலும் உருக்கமான இரக்கங்களால் உன்னை சேர்த்து கொள்வேன் என வேதத்தில் பார்க்க முடிகிறது. கைவிடப்படல் என்பது மிகவும் கொடுமையான அனுபவம். கணவனால் கைவிடப்படும் மனைவி, பெற்றோரை கை கைவிடும் பிள்ளைகள், நாம் நேசிக்கிறவர்கள் நம்மை கைவிடுதல் என கைவிடப்படுவோரின் எண்ணிக்கை இன்றைய சமூகத்தில் பெருகிக் கொண்டேதான் இருக்கின்றது. ஆனால் எந்த நிலையிலும் நம்மை கைவிடாமல் காக்கும் கடவுள் நமக்கு உண்டு என்ற உறுதியுடன் இறை நம்பிக்கையில் நாம் வளர வேண்டும். சிலுவையில் இரத்தம் சிந்தி கொடுந்துயர் நேரத்திலும் ஆண்டவர் இயேசு இறை நம்பிக்கையை இந்த நான்காம் வார்த்தையில் வெளிப்படுத்துகிறார். பிரியமானவர்களே, என்னுடைய வாழ்விலும் நிந்தனைகள், வேதனைகள், பரிகாசங்கள், கைவிடப்பட்ட நேரங்களும் வந்ததுண்டு. அந்த நேரத்தில் என்னை தேற்றும்படியாக இந்த வார்த்தையை மையப்படுத்தி வருகின்றதான ஒரு பாடலை நான் பாடுவதுண்டு. துயருற்ற வேந்தரே, சிலுவை ஆசனரே, நோவால் வாடும் முகத்தை இருள் திரை மூடினீர்.
எண்ணிறந்த துன்பம் நீர் மௌனமாக சகித்தீர். பலியாக மரிக்கும் வேளை வரும் அளவும் மூன்று மணி நேரமா துணையின்றி மௌனமா காரிருளில் தேவரே பேயோடே போராடினே. தெய்வ ஏக மைந்தனா அபிஷேக நாதனா தேவனே என் தேவனே எந்தனை ஏன் கைவிட்டீர் என்றுரைக்கும் வாசகம் கேள் இருண்ட ரகசியம். அன்புக்குரியவர்களே, இந்த நான்காம் திருமொழி நமக்கு கற்றுத்தருவது, இன்றைய உலகத்தில் நிறைய பேர் கைவிடப்பட்ட சூழ்நிலையில் இருக்கிறார்கள். அப்படிப்பட்டவர்களை நாம் ஒருபோதும் பரிகாசம் பண்ணவோ நிந்திக்கவோ கூடாது. இயேசுநாதர் எல்லாராலும் கைவிடப்பட்ட சூழ்நிலை வந்தது. கடவுளே கைவிட்டு விட்டார் என்ற கேள்வியும் எழுப்பப்பட்டது. ஆனால் அவர் கைவிடப்படல. மூன்றாம் நாள் உயிரோடு வெற்றி வேந்தராக உயிர்த்தார். இன்று யாரெல்லாம் என் தேவனே என்று குரல் எழுப்புகிறார்களோ, கைவிடப்பட்ட சூழ்நிலையில் காணப்படுகிறார்களோ, அவர்களையும் ஆண்டவர் உயர்த்துவார். வேதம் சொல்கிறது, நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை என்று. எளியவனை குப்பையிலிருந்தும் சிறியவனை புழுதியிலிருந்தும் தூக்கி ராஜாக்களோடும் பிரபுக்களோடும் உட்கார வைப்பார் என வேதத்தில் பார்க்க முடிகிறது. என் அன்பு தேவஜனமே, இதுதான் ஆண்டவர் நமக்கு தந்திருக்கின்ற நம்பிக்கை. இயேசுநாதரை உயிரோடு எழுப்பின ஆண்டவர் நம்மையும் இந்த சமூகத்தில் தலைநிமிர வைப்பார். நிந்தனைகளின் மத்தியிலும் வருங்காலங்களில் மற்றவர்கள் வெட்கப்படக்கூடிய அளவில், ஆச்சரியப்படக்கூடிய அளவில் கடவுள் நம்மை உயர்த்துவார். ஆண்டவர் தாமே இவ்வார்த்தைகள் மூலம் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.